ஆனால் சண்டேங்கிறதுனால லேட்டாக எந்திரிக்கிறதுனால என்னமோ சீக்கிரம் டைம் போகிற மாதிரி இருக்கும். டிஃபன் லேட்டாக தான் சாப்பிடுவோம், டீ லேட்டாக தான் குடிப்போம். Okay bye bro. ஏன் என்னாச்சு Raghupathi bro?
Okay okay brother, bye.
ஏன் கிளம்பிட்டீங்க?
அவருக்கு 8 மணிக்கு தண்ணி பாய்க்கணுமா?
ஓ ஓகே ஓகே ப்ரோ, 10 மணி லைவுக்கு வாங்க, பேசுவோம்.
3 ஃபேஸ் கரண்ட் வருமா? தண்ணி பாய்ச்சிட்டே வாங்க பேசலாம்.
சும்மா ஃபன்.
சும்மா பண்ணுறீங்க. ஓகே.
லைவ்ல இருக்கவங்க ஒரு லைக் போட்டுக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேங்களா? Hi hello. இந்த புடுங்கி ஒருத்தனை உடனே வெல்டன்யா வெல்டன்யான்னு இதுவே ஒரு புறம்போக்கு, அது ஒரு புறம்போக்குக்கு வெல்டன்யா சொல்லுது. யார் லைவ்ல வந்து யாரடா வெல்டன்யா சொல்ற நீ? ஏண்டா? ஆ? இப்படியே எல்லா லைவ்லையும் போயிட்டு நீ இப்படியே எல்லாத்திட்டையும் வாங்கி கட்டின்னு போய் வெய்யே, எல்லாத்தோட சாபமும் உனக்கு ஒரு நாள் பாடையில் அப்புறம் ஏறிடுவ, ஒரே இதாக ஏறிடுவ. சரியா?
ஹாய் ஹலோ, 6 பேர் இருக்கீங்க, வாங்க.
யாதவ் தோழர் கிளம்பிட்டீங்களா? இருக்கீங்களா?
மகேஷ் ஜி, ஒர்க்கெலாம் முடிஞ்சா இருக்கீங்களா?
உங்க அம்மா பார்த்தா வருமா தமிழ்? உங்க அம்மாவை பார்த்தா வரும்ல?
அடுப்ப.
ம் சொல்லுடா. ஹாய் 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 ஷாய் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் இரவு வணக்கம்.
ஹாய் சாய், வாங்க. இனிய இரவு வணக்கம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க, welcome. நம்ம லைவுக்கு தொடர்ந்து வாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. என்ன வழி அடி என்ன வழி உன்னை கொடுத்து விட்டேன், இந்த இடம் அது தொலைந்த இடம். Hi hi hi. நீ
ஹாய் ஹலோ, 9 பேர் இருக்கீங்க, வாங்க பேசலாம்.
ஹலோ.
குருசாமி.
குருசாமி தம்பி பாய் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே ஓகே பாய் பாய் தம்பி பாய்.
ஓகே ஓகேங்க.
மீண்டும் அடுத்த லைவில் சந்திப்போம். கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நல்லா படிங்க. 10th public exam வரப்போகுது. செல்லை எடுத்துட்டு போயிருப்பானுங்க.
இல்ல நம்ம செல்லு எதுக்கு எடுத்துட்டு போறீங்க?
ஓப்பன் பண்ணி வச்சுன்னா.
நீ போன பின்பும் நான் வாழ வேண்டும் எந்த.
இது ஹைலைட் போட்டு விட்டுறதா?